எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அருள்வெஃகி ஆற்றின் கண் நின்றான் பொருள்வெஃகி பொல்லாத சூழல் கெடும் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, ஒருவன் அருளை பெற வேண்டும் என்று எண்ணி அற வழியில் சென்று கொண்டிருக்கிறான். அந்த வழியிலேயே போயிட்டு இருக்கான். செல்லும் வழியில் பிறருடைய பொருளை கண்டு ஆசைப்பட்டு அதனை தீய வழியில் அடைந்து விடுகிறான். அந்த பொருளை அவருக்கு தெரியாம எடுத்துடுறான் அப்படின்னு இருந்தா அவன் இத்தனை நாள் செய்த அந்த அருளின் பயன்தான் என்ன அப்படின்னு கேள்வி கேட்கிறாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம சொல்லி பழகணும், நீங்கள் எவ்வளவு பெரிய அற வழியில் சென்றாலும் நீங்கள் பிறரின் பொருள் மீது ஆசைப்படாதீர்கள். அப்படி ஆசைப்பட்டீர்கள் ஆனால் அதனால் வரக்கூடிய கேடு, அதனால் வரக்கூடிய விளைவு எல்லாம் உங்களை வந்து சேரும் சொல்றாருங்க. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.